வைகுந்த பதவியில்
வைகுந்த ஆளுக்கார வைகுந்தம் சொல்றாரு.
வைகுந்த பதவியில் நீங்க யாரு?
வைகுண்ட பதவி. இந்த நாடகத்தில் நாங்க யாரு?
ம்,
நாங்க யாருட்டு பாப்பா
எனக்கா தெரியும்.
எதுனது?
யார் யார் பணம் குத்துறாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் போங்க.
ஏய், நாங்க யார் தெரியுமா?
யாரம்மா யாரம்மா?
யாரா? அம்மா வாழ பருவம் உள்ள
ஆமா.
அம்மா சோலை குயில போல கண்ணம்மா.
அம்மம்மா.
அம்மா கிருஷ்ணவேணி தேவி அடி நான் அம்மா அடி வையாரம்மாக. அம்மா கிருஷ்ணவேணி தேவி அடி நான் அம்மா.
ஆவடே.
அடிவாழ பருவமுள்ள அடி சோலை குயில போல அம்மா கிருஷ்ணவேணி எந்த பேரா?
அம்மா, நீங்க யாரு? உங்க பெயர் என்ன?
உனக்கு புரிஞ்சுச்சா?
இல்லம்மா.
நுழைஞ்சு தடி உனக்கு ஏண்டி?
எப்படிம்மா அதெல்லாம் அதெல்லாம் எவ்வளவு காலம் ஆகும் தெரியுமா?
அம்மா வாழ பருவமுள்ள சோலை குயிலை போல என்னுடைய பேரோ கிருஷ்ணவேணி.
போல. ஆஹா, உங்க பேரோ கிருஷ்ணவேணி.
கேணியோட தாயலி வேணி.
அம்மா உங்க பேரு?
அண்ணா அண்ணன் நட நடந்து பின்னே சடக்குழுங்க.
இங்க வா, கிட்ட நடந்து குலுங்க.
என் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
என் பேரு நீலவேணி அண்ணா.
ஓஹோ, உங்க பேரோ நீலவேணி,
ஆமா.
ஆமா கிருஷ்ணவேணி.
உங்க பேரோ கிருஷ்ணவேணி. அப்படி இருந்தாலும் உன் தாய் தந்தைகள் கிருஷ்ணவா, உன் தாய் தந்தைகள் யாரு?
யாரு?
யாருக்கு மகளாக இருவர்களும் பிறந்தீங்க?
நாங்க எப்படி திறந்தோம்?
அது யார் நானா விளக்கு பிடிச்சாங்க?
என்னத்த பிறந்தோம்.
நீ திறந்த பிறந்தது எப்படி?
ஆமா,
நீங்க ஒரு தெய்வீக பிண்டமா, நீங்க ஒரு மானிட பிண்டமா? ரெண்டு பேரும் எந்த
எப்படி தெரியுமா பிறந்தோம்?
ஆ
அடி ஆசையோடு ஈடெடுத்த ஈடெடுத்த
போட
கிருஷ்ணதேவர் தந்தை யாரோ தந்தை யாரோ.
அம்மா ஆசையோடு ஈண்டெடுத்த என் தந்தையாரு பேரை சொல்வேன். அடி என்ன பண்புடனே என்ன வளர்த்த மாதா.
போட
அம்மா தாயாரோ அடி நான் பேரை சொல்வேனா? அம்மா ஆசையோடு பெற்றெடுத்த
அம்மா
அடியே எங்களுடைய தந்தையார் பேரோ கிருஷ்ண கோணர்.
ஓய் ஓய். ஓ, தந்தையோ கிருஷ்ண கோனார், தாயார்
ஆமா, தாயார் பேரோ நீலா தேவி.
நீலாதேவிக்கு கிருஷ்ண கோனாருக்கும் பிறந்த கிருஷ்ணவேணி நீலவேணி.
ஆமாடி, இருவர் அக்கா தங்கைகளாக பெண்ணாக பிறந்தோம்.
இருந்தாலும் நீங்க எந்த நாட்டில் இருக்கிறீங்க?
அம்மா நாங்க ஆயர்பாடியிலே வாழ்ந்து வருகிறோம்.
அம்மம்மா, ஓ, நீங்கெல்லாம் யாரு?
நாங்களாம் யார் தெரியுமா? எடையை மூட்டு பொண்ணுங்க.
எடையும் விட்டு பொண்ணுங்களா? எடையன்னா
ஆஹ் தயிர் மாதிரி இருப்பாங்கல்ல இடையர்கள்,
ஓ, தயிர் மோர் விற்கக்கூடிய இடர்கள், கோபிஸ்திரிகள்.
கோபிஸ்திரிகள். ஆமா அம்மம்மா எங்களுக்கு ஆகி போச்சுடி.
சரிம்மா. ஆமா, அடியா ஆயி போச்சா?
ஆமாடி.
ஆமாண்ணா.
போய் ரெண்டு பேரும் போச்சு.
ஐயோ
அம்மா, எதை வாயில வச்சாலும் சீலையை வாயில வச்சிடாதீங்க.
ஆ ஏண்டி ஏன் சீலை என் புருஷன் வாங்கி குடிச்சீல உனக்கு என்ன போகுது?
என் வாழ்க்கையே இந்த சீலையில தாண்டி அடங்கி போச்சு.
இல்லையா? எப்படி?
எங்க உங்க பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பொண்ணு வீடு பார்க்க போயிருந்தோம்.
அட நீங்க போறீங்க, குடும்பத்தோட போறீங்க.
நான் நானே எங்க அப்பா என்ன கூட்டிட்டு போறேன், வாடா பொண்ணு பிடிச்சிருந்தா கட்டிக்குவேன், இல்லைன்னா நான் ஏதோ ஒண்ணு கொண்டு வந்து வச்சுட்டா நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி விடுவேன், வா போலான்னு கூட்டிட்டு போனாரு எங்க அப்பா.
ஆ ஆ சரி, உங்க அப்பன். சரி.
அப்புறம் இங்கிருந்து போவோம். இந்த பிள்ளை என்ன பண்ணா, பொண்ணு பிள்ளை அப்படியே சீலையை வாயில வச்சுக்கிட்டே இருந்தா.
ஆ அட வா, சரி, நான் என்னன்னு தெரியல, பிரச்சனை இருந்தால.
ஆ நான் நல்லா இவ அடக்க தடக்கமான பிள்ளை, கட்டனா இவளைத்தான் கட்டணும்.
ஆ ஆமாடி ஆமாடி. ஆறு இவளையா?
இல்ல எங்க வீட்டுக்காரிய
ஆ ஆ இவளை தான் இவளை தான் இவளை தான் செந்தில் கட்டி வச்சுட்டா அப்படி எப்படி கட்டுவேன்?
எந்த நேரமும் இப்படி சீலையை வாயிலேயே வச்சுக்கிட்டு இருந்தால இவளையே கட்டிக்கிறேன்னு ஒரே முடிவு பண்ணிவிட்டேன்.
ஆ அட
எங்க அப்பன் பட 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 பண்ணு கல்யாண வேலை நடக்குதே.
ஆ எங்க ரோட்லையா?
இல்லம்மா, மண்டபத்துல எல்லாம் ஒண்ணும் இல்லை, பந்தல போட்டு வீட்லயே கல்யாணத்தை பண்ணோம்.
ஆ மண்டபத்துல. சரி.
கல்யாணத்தை பண்ண இந்த மணவரையை சுத்தி மணப்பொங்கல் சோறு பொண்ணு வா மாப்பிள்ளைக்கு ஊட்டுறது, மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஊட்டுறது.
ஆ ஆ ஆமா. ஆ நான் ஓ வாயில வைக்க, நீ என் வாயில வைக்க.
வைக்க முடியும், நான் வைப்ப நீ வைக்க முடியாது.
ஆருக்கு? ஏய் சாப்பாட்ட பொங்கல.
அதத்தான் எங்க வீட்டுக்காரி எனக்கு எடுத்து ஊட்டுதான்.
ஆ
சாப்பிட்ட மூணு மூலையில இருக்கிறது நானே சாப்பிட்டேன்.
அட தாயலி.
இந்த சனி மூலையில இருக்கிற சோத்தை மட்டும் போய் எடுத்து எங்க வீட்டுக்காரி நல்லா ஒரு நாள் சோத்தை எடுத்து அப்பதான் சீலை ஒதுக்கிவிட்டு வாயில வச்ச முடியும்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு தூரம் கை பூந்துக்குச்சா எங்க வீட்டுக்காரிக்கு வாயில பொண்ணு கூட பல்லு இல்லைன்னு அப்பதான் தெரிஞ்சு.
ஏண்டி நான் போட்டிக்காரனாட்டம்.
ஓலவாய கல்யாணம் பண்ணிட்டு வந்து வச்சு நான் குடும்ப சீலை மட்டும் வாயில வச்சிடாத,
அட அட ஓலை வாய்ப்படுத்துற நீ.
ஒரு நாம சீலை வாயில வச்சு அப்படி ஆயிப்போச்சு என் வாழ்க்கை.
ஆமாம்மா. ஏண்டி
இது என்னது
இதுதான் என்னடி இது?
சாக்கிட்டு
ஆமா
இந்த ஜாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
அத்தாண்டி புறா
அங்கேயா புறாவை ரெண்டையும் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
குமுறுத்தான்
ஆஹ் கூண்டுக்குள்ள விட்டா சண்டை பண்ணுதுன்னு இங்க எடுத்து அடிச்சுக்குது.
ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்குது.
ஆமா.
ஏய் பாடி
இல்லம்மா, ஒண்ணு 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 ஆடுனா ரெண்டும் கொல கொலன்னு தான் அடிச்சுக்க முடியும்.
பாடி
பாடிக்குள்ள இருக்கிறது
ஆ அத்தாண்டி கும்பஸ்தனம்.
ஆ அங்கேயா கும்பாபிஷேகத்தை பண்றீங்க?
அடி அதிலடி அத்தாண்டி மாறு
ஆ என்ன துவரமாறா?
இல்ல ஊஞ்ச மாறு. ஏண்டி ஒரு குழந்தை அழுதா நீ எதை எடுத்து கொடுப்ப?
ஆ புழுல எடுத்து கொடுப்பேன். பொம்பளையும் அவரையும் பாரு, குழந்தை எழுந்தா ஒரு குடல் மிட்டாய் வாங்கி கொடுப்பேன்.
ஏண்டி அதைய கொடுத்து கொடுப்ப? ஐயோ அது இல்லடி, ஒரு மாட்டு வண்டி போகுதுன்னா நீ எதை பிடிச்சி ஏறுவ?
ஆ ஆ கொம்ப பிடிச்சி ஏறுவேன்.
அது உன் கொலையை கிழிச்சு போடும் அப்படியே.
பின்னேதமா?
அடியே கிட்டவா.
ஆ ஓ அதுவா?
ஆ
அப்படின்னா
இப்பதான காலையில கேட்ட.
முளைய இங்க வா, இங்க வா.
ஏண்டி இளமரவா தலைமரவா சொன்னேன்?
ஏமா
ஏய் எல்லாத்துக்குமே இருக்காது பெண்ணா பிறந்தவங்களுக்கு.
ஓய், நிஜமானுமா பொய் சொல்றீங்க, ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்க.
சத்தியமா பொட்டிக்கார மேல சத்தியமா இருக்கும்.
எங்க பிள்ளை,
ஏய் உலகத்துல பொம்பளையா பிறந்த எல்லாத்துக்குமே இருக்குண்டி.
எங்க பிள்ளைங்க இல்ல, தொலைவி பார்த்தேன் சும்மா வலிச்சுட்டு ஊடாட்டமே இருக்குது.
நல்லா தொலை பாத்தியா?
கோமாளி துணிமணிலாம் அவுத்து விட்டு பாடுறா.
ஆ மொத்தமா அவுத்துட்டு பார்த்தியா எதுவுமே இல்லை.
உன் பிள்ளைக்கு வயசு எத்தனை?
மூணு மாசம்
எட கேன புண்டை. இல்ல மூணு மாசம் பிள்ளைக்கு எப்பறம் இருக்கும்?
யா
எங்களை மாதிரி தக்க பதினாறு வயதாகணும்.
ஆ பதினாறு வயசு ஆனா தான் கொஞ்சம் வருமா?
ஆமா அப்புறம் வரும்.
எங்க பாட்டி இல்லையே,
என்னடி சொல்ற?
என்னன்னு தெரியலம்மா.
போட்டு பத்தலக்கார கேளு.
ஏமாச்சா உனக்கு தெரியுமா எங்க பாட்டி இல்லையே, நீ தானே வந்துகிட்டு இருந்த.
கடிச்சு அப்படியே தெரியல.
அவன் சாராயத்துக்கு சைடிஸுக்கு எது வரத்தில்பா. சரி போட்டு விடு, ஏமா போட்டு விடு.
கையை உடச்சு விடுவாங்க.
ஓய் ஆ அங்க வெட்டி எடுக்கிறவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிறாளுங்களே தெரியல.
அடியே நாங்களை யாரை தெரியுமா திருமணம் செய்தோம்?
யாரும் உங்களுக்கு மனவாளன்?
என்ன மாலையிட்டது யாரு
மணி மொகோடு ஒகுரு, மணி மொகோடு ஒகுரு, மூக்கு மணி தெங்களோடு ஒகுரு,
உங்களையும் மாலையிட்டாரு.
அப்படின்னா?
கொண்டைக்கு பூ வாங்கி வச்சதாரு அவரு தான் மாப்பிள்ளை.
ஏ மாணிக்கோ
கூட்டிட்டு போ.
டேய் மாணிக்கோ, ஐயே
எங்க மாணிக்க அதெல்லாம் கீழே தூக்கி பாக்குறது பாரு.
வாய் திறக்குதுறப்ப குஞ்சி கொஞ்சம் பால் குடிக்கிறீங்க. ஏதோ இப்போ ஒட்டக்கடை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் போகிறேன். குஞ்சி
ஏன் மாணிக்கம் கம்மனிக்க மாட்டியா?
உனக்கும் ஆசை இருக்க மாட்டேன். வாயை புண்டை எடுத்து கேர புண்டை.
பாரு எந்திரிச்சு உட்காந்து பாரு. இருந்தாலும் யாரை திருமணம்
இருந்தாலும்
அடி மட மட முடித்த
இன்னும் ரெண்டு மணி ஆகவே அஞ்சு நிமிஷம் இருக்குது.
அடி மன்னவரா அடி பேர சொல்வேன்.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
அடி மாலை மன முடித்த மன்னவர பேர சொல்வேன். அடி என்ன தாலி அல்லோ அடி என்ன சரித்த மண்ணு.
சொன்னாங்க.
என் மன்னவரா அடிமணி கோளாரா அடியே மாலை நல்ல மனம் முடித்த
அம்மா,
அடியே
யாரை திருமணம் செய்தீர்கள்?
என்னை மாலையிட்ட கணவரோ கோவிந்தசாமி.
ஆ, கோவிந்தசாமி பொண்டாட்டியே நீ?
எந்த கோவிந்தசாமி போட்டாட்டி கறிகள்
அந்த கசாப்பு கடைக்கார தலையை வெட்டி வெட்டி கொடுப்பாரு.
ஏ அவர்ல கசாபுர போட்டாட்டி அவ.
நீ யாரு பொண்டாட்டி?
அண்ணா, என் கணவர் யார் தெரியுமா?
ஆ, யாரம்மா?
என் கணவரோ ராமசாமி.
ராமசாமி.
ஆமா,
ஆமா
மணி பெருமாளை மாலையிட்டு
மணி பெருமாள் மாலையிட்டியா?
ரெண்டு புருஷனுக்கு.
மணி பெருமாள் ஒண்ணு, கோவிந்தசாமி ஒண்ணு.
ஏ ரெண்டு பேருடைய புருஷனுக்கு
ஏப்பா உள்ளா இருந்தாலும் கட்டினீங்க இருக்கீங்களா?
எல்லாம் வித்தவுட்.
அச்சாரி
நாங்களே யாரு அம்மம்மா எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்க ஆயர்பாடியில சுகத்தோடு வாழ்ந்து வருகிறோம்.
இருவரும் ஆஹா,
எங்க அக்கா மூத்த அக்கா இருப்பாங்க.
மூத்தவளா?
எல்லாத்துக்கும் மூத்த அக்கா அவதான்.
ஆமா,
மூத்தவளா?
ஆமா,
எல்லாத்துக்கும் மூத்தவன்.
அவ யாரு?
உள்ள இருக்கிற வருவா.
ஏன் அவளுக்கு என்ன ரேப்பு கேஸா?
திருட்டு கேசு.
ஓ அப்படியா? அவளை கூட்டிட்டு வர.
அதனால எங்க அக்காவை பார்க்கணும். எங்க அக்காவை கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் போகலாம்.
சரி போ, கூட்டிட்டு வர போங்க. போங்கடி ஆயா. நீர் டேய் குமாரு, கொரோனா போறவளுக்கு நீர் தவளையாட்டம் இருக்கு.
மாணிக்கம் வரியா? என்னடா?